Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Indraiya News video செய்தியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து இந்த வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்தால் மட்டும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, தலைப்பு சம்பந்தமான கருத்துக்கள் வீடியோக்களில் சில சமயங்களில் வீடியோவின் கடைசியில்தான் அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நமது நாட்டை சுற்றி ஏராளமான எதிர் நாடுகளை வைத்துள்ளது. நாமும் அவர்களை அணைத்து பல விதங்களில் உதவி செய்து அவர்களை நண்பனாக்கிக் கொள்ளலாம் என்றால் அந்த நாடுகளெல்லாம் சீனாவிடம் சென்றே தஞ்சம் புகின்றன. ஏனென்றால் சீனா கடந்த 50 வருடங்களாக தான் சம்பாதித்த பணத்தை எல்லாமே இந்த மாதிரியாக குட்டி நாடுகளுக்கெல்லாம் கடனாக கொடுத்து அந்த நாடுகளை தன் வசம் இழுத்து கொள்கிறது. தற்போது நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் பாகிஸ்தான் நம்மளை எப்படியாவது தாக்கி கெட்ட பேரை ஏற்படுத்தி விட வேண்டும், தோற்கடித்து விட வேண்டும் என்றெல்லாம் பலமுறை முயற்சி செய்ததாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, நம்ம நாட்டில் முக்கியமான இடங்களை எல்லாம் வான்வழி தாக்குதலாக விமானங்களை அனுப்பி தாக்குதல் செய்தால் அது முடியாதது என்பதனை முதலிலேயே புரிந்து கொண்டது. ஏனென்றால் நம்மிடம் S-400 என்ற ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட வான்வழி பாதுகாப்பு அமைப்பு இருந்தது. அது 400 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானின் எல்லையில் இருக்கக்கூடிய, பாகிஸ்தானின் உட்பகுதியில் இருக்கக்கூடிய விமானங்கள், மிசைல்கள், மற்ற எந்த விதமான தாக்குதல் ஆயுதங்களாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் அழித்து விடும் என்பது பாகிஸ்தானியர்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே இந்த போரில் அவர்கள் ஏராளமான ட்ரோன்களை அவர்கள் அனுப்பினார்கள். நண்பர்களே, 50,000க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை துருக்கியிடமிருந்தும் சீனாவிடமிருந்தும் வாங்கி அவர்கள் இந்த ட்ரோன்களை சுமார் 400-500 எண்கள் என தொடர்ந்து நமது நாட்டில் உள்ள முக்கியமான விமானப்படை தளங்கள், கோயில்கள் மற்றும் இதர இடங்களை அழிக்கும் வகையில் அனுப்பி கொண்டிருந்தார்கள் நண்பர்களே. ஆனால் நாம் எதிர்பாராத வகையில் நமது முப்படைகளும் இந்த ட்ரோன்களை எல்லாம் அழிக்கும் வகையில் அதற்கு தேவையான ஆயுதங்களை, தாக்குதல் ஆயுதங்களை ஏற்படுத்தியிருந்தால் என்பது நமக்கு அதுவரை தெரியாது என்பதுதான் உண்மை நண்பர்களே. பாகிஸ்தானில் வந்த அனைத்து ட்ரோன்களையும் அனைத்து மிசைல்களையும் நமது இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தாக்கி அழித்தது என்பது நமக்கு உண்மையிலே பெருமை அளிக்கக்கூடியதாக இருந்தது. அந்தவாறு பாகிஸ்தானின் ட்ரோன்களை நாம் அழித்திருக்காவிட்டால் உலக அரங்கில் அதிக அளவில் கெட்ட பெயரை உருவாக்கி இருக்கும் என்பதுதான் உண்மை நண்பர்களே. ஆனால் அவ்வாறு நம்ம நாட்டிற்கு கெட்ட பெயர் ஏற்படாமல் நமது முப்படைகளும் நம்ம நாட்டின் பெயரை காப்பாற்றின என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதற்கிடையில் பாகிஸ்தான் மிக பெரிய ட்ரோன்களை அனுப்பி எவ்வாறாவது நமது S-400 சிஸ்டத்தினை கண்டுபிடித்து அதனை தாக்கி அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கில் துருக்கியிடமிருந்து வாங்கப்பட்ட பைராக்டர் TB2 என்ற ட்ரோன்களை அனுப்பி உள்ளே பார்த்தது. இந்த ட்ரோன்கள் உள்ளே நம்ம நாட்டிற்கு உள்ளே வந்து எங்கெங்கே முக்கியமான தாக்குதல் ஆயுதங்கள் உள்ளன என்பதனையெல்லாம் இவை நோட்டமிட்டு சர்வேலன்ஸ் செய்து அந்த தகவல்களை உடனே பாகிஸ்தானிற்கு அவர்களுடைய கட்டுப்பாட்டு மையத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமது S-400 சிஸ்டத்தினை கண்டறிந்தவுடன் அதை தாக்குவதற்காக, அதை ரேடாரை தாக்குவதற்கு அல்லது அதனுடைய பேட்டரியை தாக்குவதற்கு அல்லது அந்த மிசைல்களை தாக்குவதற்கு இந்த ட்ரோன்கள் முயற்சி செய்து தாக்கும். அவ்வாறு தாக்கும்போது அதிலிருந்து பாகிஸ்தானியர்கள் இந்த ட்ரோன், இந்த S-400 system எந்த இடத்தில் இருக்கின்றது என்பதனை கண்டறியக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்துவிடும் நண்பர்களே. ஆனால் அந்த ட்ரோன்கள் நமது S-400 சிஸ்டத்தினை அந்த ரேடார்களை கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே நமது உள்கட்டமைப்பு ஒருங்கிணைந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது அந்த ட்ரோன்களை அழித்து விட்டது நண்பர்களே. ஆகவே அவர்கள் நமது S-400 சிஸ்டத்தை அவர்கள் கண்டுகொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ரேடியேஷன் மிசைல்கள், ஆன்டி ரேடியேஷன் மிசைல்கள் என்று அவர்கள் நம்பிக்கொண்டு CM-400 AKG என்று சொல்லக்கூடிய மிசைல்களை நமது நாட்டிற்கு உள்ளே அனுப்பி பார்த்தார்கள். இந்த மிசைல்கள் நேரடியாக நமது நாட்டிற்கு வந்து எங்கெங்கு ரேடியேஷன் சம்பந்தப்பட்ட, அதாவது ரேடாரிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த வேவ்ஸை தான் நாம் ரேடியோ வேவ்ஸ் அல்லது ரேடியேஷன் அல்லது ஹீட் வேவ்ஸ் அல்லது இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் என்றெல்லாம் பல விதத்தில் நாம் கூறுகிறோம். அவற்றை கண்டறிந்து அவற்றை நோக்கி இந்த CM-400 AKG என்ற மிசைல் தாக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது என்று கருதி அந்த மிசைலை அவர்கள் நமது நாட்டிற்கு உள்ளே அனுப்பி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் தவறான மிசைலை அனுப்பிவிட்டார்கள் நண்பர்களே. ஏனென்றால் CM-400 AKG என்ற மிசைலானது ஆன்டிஷிப் மிசைல், தரையிலிருந்து கப்பல்களை நோக்கி அனுப்பி கப்பல்களை தாக்கக்கூடிய அந்த ஏவுகணையை தவறுதலாக ஆன்டி ரேடியேஷன் மிசைல் என்று நினைத்து அனுப்பிவிட்டார்கள். ஆனால் அந்த மிசைல் எங்கெங்கு ரேடியேஷன் கதிர்கள் வெளி வருகின்றன என்பதனை அதனால் கண்டுகொள்ள முடியவில்லை. ஆகவே அந்த மிசைல் நமது நாட்டிற்கு உள்ளே வருவதற்கு முன்பாகவே நமது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு அதை தடுத்து விட்டது நண்பர்களே. ஆகவே நமது நாட்டிற்கு எவ்விதத்திலாவது கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும், இந்தியாவை தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வரக்கூடிய பாகிஸ்தான் இவ்வாறு தோற்றுவிட்டதால் பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து மறுபடியும் ஹைப்பர்சோனிக் மிசைலை வாங்கலாம், சூப்பர்சோனிக் மிசைல்களை அனுப்பி நம்மை தாக்க நினைத்தார்கள். அது முடியவில்லை. ஆகவே ஹைப்பர்சோனிக் மிசைல் என்றால் ஒரு மணிக்கு 5 மாக் என்ற வேகத்திற்கு அதிகமாக செல்லக்கூடிய அந்த மிசைலை தான் நாம் ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று கூறுகிறோம். இவற்றை நம்முடைய S-400 system தடுத்து அளிக்காது நண்பர்களே. ஆகவே அவற்றை வாங்கலாம் என்று கூறி சீனாவிடம் அவற்றை வாங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவாக்ஸ் என்று சொல்லக்கூடிய வானில் பறந்து நோட்டமிடக்கூடிய KJ-500 என்ற அவாக்ஸ் விமானத்தை வாங்குவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 400 கிலோமீட்டருக்கு மேலாக சென்று தாக்கக்கூடிய Hypersonic missile PL-17 என்ற மிசைலையும் அவர்கள் வாங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. ஆகவே இந்த மாதிரியான சமயத்தில் அவர்கள் மேலும் செய்வது என்னவென்றால், பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து J-35 என்ற 5ஆம் தலைமுறை விமானத்தையும் வாங்க உள்ளார்கள் என்ற விவரமும் நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். இந்த விமானங்கள் திருட்டுத்தனமாக நமது ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல் அது வந்து நமது நாட்டை தாக்கக்கூடியது. S-400 சிஸ்டமும் அந்த விமானத்தை கண்டுகொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அந்த வகையில் அந்த ஸ்டெல்தி விமானமானது அமைக்கப்பட்டிருக்கும் நண்பர்களே. ஆகவே இவ்வாறு பாகிஸ்தான் இனியும் சில நாட்களில் ஸ்டெல்தி விமானங்களையோ J-35 விமானங்களையோ அல்லது ஹைப்பர்சோனிக் விமானங்களையோ அல்லது பிற அதிக சக்தி வாய்ந்த ட்ரோன்களையோ நம் மீது அனுப்பி தாக்குதல் நடத்த நினைத்தால் இவற்றையெல்லாம் அழிக்கக்கூடிய தன்மை நம்மிடம் வேண்டுமல்லவா? நாம் தற்போதுதான் குசா என்று சொல்லக்கூடிய அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய, அதிக தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை அழிக்கக்கூடிய, ஸ்டெல்தி விமானங்களையும் அழிக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம் வடிவமைத்து வருகிறோம். அது வடிவமைத்து முடிக்கப்பட்டு செயலாற்றுவதற்கு இனிய 3 வருடங்கள் ஆகலாம் நண்பர்களே. அதற்குள்ளாக சீனாவும் பாகிஸ்தானும் ஒன்று சேர்ந்து நம் மீது ஹைப்பர்சோனிக் மிசைலை அனுப்பி நமது S-400 சிஸ்டத்தையும் அல்லது நாம் நாட்டின் மிக முக்கியமான கப்பல்களையோ முக்கியமான இடங்களையோ டெல்லி போன்ற நகரங்களையோ தாக்கக்கூடும். ஆகவே அதற்காக நாம் தற்போது ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் நண்பர்களே. அவர்களிடம் உள்ள S-400 system நமக்கு ஏற்கனவே 2 எண்கள் இனியும் வர வேண்டியுள்ளது. அதுபோக இனியும் கூடுதலாக 2 S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை நாம் ரஷ்யாவிடம் வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அல்லது சீனாவிடமிருந்து நமது பாதுகாப்பு அமைப்பு தயாராவதற்கு முன்பாகவே S-500 என்ற வான்வெளி அமைப்பினை பெறுவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே.
குஷா என்ற
இந்த S-500 என்ற வான்வெளி அமைப்பானது 600 கிலோமீட்டரில் வந்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்நாட்டுகளின் Hypersonic மிசைல்கள், பலிஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், திருட்டுத்தனமாக வரக்கூடிய அந்த ஸ்டெல்தி விமானங்கள், ட்ரோன்கள் என அனைத்தையுமே அழிக்கக்கூடிய வகையில் இந்த S-500 சிஸ்டத்தை ரஷ்யா கண்டுபிடித்துள்ளது நண்பர்களே. S-400 system 400 kilometre தொலைவில் உள்ள எதிர்நாடுகளின் இலக்கை அழிக்கக்கூடியது. அதனால்தான் பாகிஸ்தான் நாட்டில் உள்ள அவாக்ஸ் விமானம் ஒன்றினையும் சில விமானங்களையும் நமது S-400 system அவர்களது நாட்டிற்குள்ளேயே அழித்தது நண்பர்களே. ஆகவே இந்த S-500 சிஸ்டத்தை நாம் ரஷ்யாவிடம் பேசி அவற்றை வாங்கி நாம் நமது நாட்டில் நிறுவிவிட்டால் 2 எண்களை வாங்கலாம் என பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. இவை பாகிஸ்தானிற்கு நம்ம எல்லையிலிருந்து பாகிஸ்தானிற்கு 600 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஸ்டெல்தி விமானங்கள், திருட்டுத்தனமாக வரக்கூடிய விமானங்கள், ட்ரோன்கள், குரூஸ் மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள், Hypersonic missiles என எவை அங்கு இருந்தாலும் நமது S-500 system போரின் போது அவற்றை நாம் ஆக்டிவேட் செய்துவிட்டால் அவற்றையெல்லாம் அழித்துவிடும் நண்பர்களே. அவை நாம் நாட்டின் எல்லைக்கு உள்ளே வருவதற்கு முன்பாகவே அவர்களது நாட்டின் எல்லையே இவை அழிக்கப்பட்டு விடும் நண்பர்களே. 600 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய இலக்குகளை அழிக்கக்கூடியது இந்த S-500 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. அதே போன்று உயரத்தில் 200 கிலோமீட்டர் வரை வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. ஆகவே எந்த விதமான அவாக்ஸ் விமானங்களும் பாகிஸ்தானின் விமானங்கள் மேலே பறக்க முடியாது. அந்த விமானங்களை அழிக்கும் வகையில் இந்த S-500 system activate செய்யப்பட்டிருக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோ அல்லது சீனாவோ 200-250 கிலோமீட்டர் உயரத்தில் சேட்டலைட்டுகள், செயற்கைக்கோள்களை வைத்துக்கொண்டு நமது நாட்டின் படைபலத்தையும் எங்கெங்கே படைகள் உள்ளன, எங்கெங்கே மூவ் ஆகின்றன என்பதையெல்லாம் அவர்கள் கண்டு கொண்டிருந்தால் அவற்றையும் இந்த S-500 சிஸ்டமானது தாக்கி அழித்துவிடும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் குறைந்த உயரத்தில் 30 கிலோமீட்டர், 80 கிலோமீட்டர் உயரத்தில் வரக்கூடிய இந்த ட்ரோன்கள், ஏனென்றால் ட்ரோன்கள் எல்லாம் சற்று பூமிக்கு அருகிலேயே பறந்து வந்து இலக்கினை தாக்கக்கூடியது, ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல். ஆனால் அந்த வகை நிலத்திற்கு அருகில் வரக்கூடிய இலக்கினையும் கண்டறிந்து தாக்கக்கூடிய வகையில் இந்த S-500 system வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. இந்த S-500 system தற்போதுதான் ரஷ்யா தனது நாட்டின் பிற பகுதிகளில் நிறுவி வருகிறது. ஆகவே அவர்களின் உள்நாட்டுக்கு தேவையான தயாரிப்பு போக மீதி உள்ளவற்றைத்தான் நமக்கு தயாரித்து அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இராணுவத்திடமும் முக்கிய பொலிட்டிக்கல் லீடர் திரு புட்டின் அவர்களிடமும் ஆகிய 2 பேரும் அனுமதி அளித்தால்தான் அந்த S-500 system நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய Hypersonic missiles, ஸ்டெல்தி விமானங்களை அழிப்பதற்கு, ஏனென்றால் நமது ஸ்டெல்தி விமானம் ஆம்கா AMCA என்ற விமானம் 2030ஆம் ஆண்டில்தான் நமக்கு முதல் விமானம் நமது விமானப்படையில் சேர்க்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே அதுவரை நாம் பாகிஸ்தானின் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டுமானால் இந்த S-500 system நமக்கு முக்கியமாக தேவைப்படுவதால் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நண்பர்களே. இதில் நிச்சயம் ரஷ்யா நமக்கு உதவி செய்யும் என்று நிச்சயமாக தெரிகிறது. ஏனென்றால் 1991இல் வளைகுடா போர் நடந்தபோது அப்போது அமெரிக்கா மிக அதிக சிறப்பான தொழில்நுட்பங்களுடைய ஆட்டோமேட்டிக் மிசைல்கள், ஆட்டோமேட்டிக் கன்கள் என அனைத்துமே பயன்படுத்தி ஈராக் மீது தாக்குதல் நடத்தியது. அதை கண்ட நமது இந்தியா நமக்கும் குரூஸ் மிசைல் வேண்டும் என்ற ஒரு நோக்கில் ரஷ்யாவை கேட்டபோது திரு புட்டின் அவர்கள் தனது சொந்த விருப்பத்தின் பேரில் தனது சொந்த வேலை போன்று அதற்கு அனுமதி அளித்து இந்தியாவிற்கு வந்து நேரடியாக இருந்து இந்த பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பினை தொடக்கி வைத்து அது மிக திறம்பட வளர்வுக்கான அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் செய்தவர் திரு புட்டின் அவர்கள். அவர் இந்தியாவின் முக்கியமான நண்பர் என்று நாம் கூற முடியும் நண்பர்களே. அப்போது மீண்டும் இதை அறிந்த சீனா அதனுடைய ஜனாதிபதி உடனடியாக ரஷ்யா சென்று இந்தியாவிற்கு குரூஸ் மிசைல் டெக்னாலஜியை வழங்கியுள்ளீர்கள், எங்களுக்கும் குரூஸ் மிசைல் டெக்னாலஜி வழங்கல் என்று கேட்டபோது உங்களுக்கு வழங்க இயலாது, ஏனென்றால் இது இரண்டு நாட்டு அரசும் சேர்ந்து பேசி எடுக்கப்பட்ட முடிவு, உங்களுக்கும் கொடுத்தால் அது சரியாக இருக்காது என்று சீனாவிற்கு கொடுக்க மறுத்துவிட்டார் நண்பர்களே. ஒரு அரசு முறை பயணமாக அப்போது இருந்த நமது திரு வாஜ்பாய் அவர்கள் ரஷ்யாவிற்கு பயணம் சென்றபோது திரு புட்டின் அவர்கள் இந்த விஷயத்தை நமது பிரதமர் அவர்களிடம் அப்போது தெரிவித்ததாகவும், பிரதமர் நமது உள்நாட்டிற்கு வந்து அப்போது நமது டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களிடம் இது விஷயமாக கூறியதாகவும், உடனே நமது பெர்னாண்டஸ் அவர்கள் சீனா தான் நம்முடைய முதல் முக்கிய எதிரியாக உள்ளது என்ற ஒரு அறிவிப்பினை அப்போது அவர் வெளியிட்டார் நண்பர்களே. ஆகவே இப்போதும் நமது அரசு மிக முயற்சி செய்து திரு புட்டின் அவர்களிடம் இந்த S-500 air defence சிஸ்டத்தை நிச்சயம் பெறும் என்று நாம் நம்புவோமாக நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.